Hi, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோம். நான் வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதமாகுது. நான் இந்தியா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுதான் என்னோட இதுக்கு முன்னாடி போட்ட லாஸ்ட் வீடியோ. ஸோ அதுக்கப்புறம் நான் ஏன் வீடியோ போடலைன்னா பெரிய இன்சிடெண்ட்லாம் நடந்துருச்சு. என்னன்னா நான் இந்தியா போயிட்டு அங்கே போய் எனக்கு எடிட் பண்ணலாம் டைம் இல்லை. ஸோ ஒவ்வொரு வீடியோஸாக வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். நிறைய மெமரிஸ் எல்லாமே இருந்துச்சு எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் நான் கனடா வந்துட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவும் ஃப்ளைட்டில் போனது, அங்கே நடந்த முக்கியமான ஃபங்க்ஷன் அது எல்லாத்தையுமே நான் எடுத்திருந்தேன். ஒரு சின்ன சின்ன விஷயம்னாலுமே நான் வீடியோவாக ஒரு மெமரிக்கு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணியிருந்தேன். ஸோ திருப்பி நான் வந்து கனடா வர்றப்ப தான் எனக்கு வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. ஃப்ளைட்டில் என்னோடய ஃபோனை வந்து சார்ஜ் போடுறதுக்காண்டி இந்தியன் சார்ஜர் தான் வச்சு யூஸ் பண்ணினேன் நான். ஏன்னா நான் பவர் பேங்க் கொண்டு போயிருந்தேன். ஆனால் அந்த பவர் பேங்குக்கு யூஎஸ்பி போர்ட்டு வந்து நான் கொண்டு வரலை. ஸோ அதை மறந்ததுனால எனக்கு மிகப்பெரிய ஒரு லாஸ் வந்து நடந்துச்சு. அந்த ப்ளக் பாயிண்டில் வந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னோடய ஃபோனு சார்ஜரில் பிரச்சனையா இல்லை ப்ளக் பாயிண்டில் பிரச்சனை அப்படின்னு தெரியல. சார்ஜ் இல்லைன்னு போட்டேன். கொஞ்ச நேரம் ஒரு 69% வந்துக்கு ஏறிச்சு. அதுக்கப்புறம் சார்ஜ் ஏறலை. ஸோ மறுபடியும் ப்ளக்கை பிடுங்கிட்டு மறுபடியும் போகிறேன். அப்படியே புகை புகையாக வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே பார்த்தீங்கன்னா என் ஃபோன் ஓவர் ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஃபோன் பார்த்தீங்கன்னா அன்யூஷுவலாக இருந்தது. அவ்வளோ ஹீட் ஆகவே ஆகாது. நான் பயந்துட்டேன், வந்து ஃபோன் வெடிச்சிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டேன். ஏன்னா அவ்வளோ ஹீட் ஆகிடுச்சு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோன் சார்ஜர் வந்து ட்ரெயின் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுட்டேன், இந்த மாதிரி என் ஃபோனுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன் ஆகவே இல்லை ஃபோனு. என் ஹஸ்பண்டு வந்து இடையில டிரான்சிட்டில் காண்டாக்ட் பண்ணுறதுக்குமே கஷ்டமாக இருந்தது. அப்புறம் தமிழ் வந்து ஒரு ஃபோன் வச்சுருப்பான் எப்போதுமே, அவன் இந்த கார்ட்டூன் பார்க்கறதுக்காண்டி. அதில் வந்து என்னோடய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருந்தது. அதுலேருந்து என்னோடய ஹஸ்பண்டோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டுக்கு கனெக்ட் பண்ணி ஸோ அப்புறம் தான் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ண முடிஞ்சுது எனக்கு. ஸோ ஒரு வழியாக அவங்கள நான் வந்து டெட்ராய்ட் ஏர்போர்ட்லேயும் பார்த்து போனதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு வந்துட்டு சார்ஜ் போடுறேன். ப்ளக் பண்ணின உடனே பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு ஃபோனு. ஃபோன் ஆன் ஆகவும் இல்லை. ஸோ வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஆப்பிள் சர்வீஸ் சென்டர் கொண்டு போய் கொடுத்தோம். எனக்கு வந்து 1 இயர் வாரண்டி இருக்குது. ஐஃபோன் 16 தான் நான் வச்சுருந்தேன். நான் அங்கே போய் கொடுத்தா மதர் போர்டு ஃபுல்லாக கருகிடுச்சு. ஸோ டேட்டாவை வந்து ரெக்கவர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப வந்து டிப்ரெஷன் ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா நான் இந்தியாவுக்கு போன எந்த மெமரியுமே எனக்கு என்கிட்ட இல்லை. மார்ச் வரைக்கும் தான் வந்து ஐக்ளவுடில் வந்து ஸ்டோர் ஆகிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய வீடியோஸு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுனால மெமரி இல்லாததுனால சரி இப்படிலாம் ஆகும் நமக்கு தெரியாதுல்ல, இல்லைன்னா நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ சடனாக இந்த மாதிரி நடந்ததுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்தியாவில் போன எந்த இதுவுமே என்கிட்ட இல்லை. ஸோ அவ்வளோ வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்திருந்தேன், எல்லாமே வந்து போயிடுச்சு. ஸோ அதில் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து மனசு சங்கடமாக இருந்ததுனால ஸோ அதுக்கப்புறம் எனக்கு என்ன வீடியோ போடுறது அப்படிங்கிறதே எனக்கு தெரியலை. ஏன்னா நமக்கு வந்து இந்தியா போகிறேன்னு நான் ஒரு வீடியோ போடுறேன், ஆனால் அதுக்கப்புறம் என்ன போடுறதுன்னே தெரியலல்ல. ஸோ அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏன் நீ யூடியூப் போட மாட்டேங்கிற, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து புதுசாக வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து தீபாவளி வேறு. சரி தீபாவளிக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல, நம்ம வீடியோ எடுக்கணும்னா சும்மா போய் வீடியோ எடுக்கணும்னா எடுக்க மாட்டோம். ஸோ அதனால் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதை வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வீடியோவாக நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இனிமேல் வந்து எனக்கு எப்பப்போ தோணுதோ அப்போல்லாம் நான் வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து யூடியூப்புங்கிறது என்னோடய மெமரியை சேவ் பண்ணுறதுக்கு ஒரு பிளேஸாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா இதில் நான் அப்லோட் பண்ணுறதுனால நிறைய மெமரிஸ் வந்து என்கிட்ட இருக்குது. சப்போஸ் இந்த ஃபோன் மாதிரி ஏதோ ஒன்று ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா எல்லாமே போகுதுல்ல. ஸோ நான் அந்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருந்தேன்னா வந்து எல்லாமே சேவ் ஆகியிருந்திருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி இப்படி நடக்கணும்னு இருந்திருக்கு, அதனால அப்படி நடந்திருக்கு. போனது போட்டோம். இனிமேல் வந்து நான் ஃபோனை வந்து ஐஃபோன் சார்ஜரை வச்சு தான் சார்ஜ் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து எங்களோட தீபாவளி செலிப்ரேஷன் வந்து பார்க்க போகிறீங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு செலிப்ரேஷன் தான் இருக்க போகுது. ஏன்னா இங்கே கனடாவில் தீபாவளிங்கிறது எப்படி சொல்கிறது, எப்போதும் போல் ஒரு நாளாக தான் இருக்க போகுது. இந்தியா வந்தால் பட்டாசு வெடிக்கலாம், நிறைய வந்து பண்ணலாம். இங்கே வந்து அதெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர்த்த வந்து வீட்டுக்கு கூப்பிட்ருக்கோம், ஒரு பாட்லாக் மாதிரி. ஸோ அப்படியே நாங்கள் வந்து நான் தீபாவளிக்கு என்னென்ன ஸ்நாக்ஸு இதெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம்.
நம்ம ஊரில் தீபாவளிக்கு லீவு இருக்கும். இங்கே வந்து லீவெல்லாம் இல்லை. என் ஹஸ்பண்ட் மட்டும் லீவ் போட்டிருக்காங்க. பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதனால் காலைல எழுந்திரிச்சிட்டு வடை மட்டும் செஞ்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு பணியாரம் வந்து கேட்டாங்க. எங்களுக்கு வந்து மல்டி கிரைன் மாவு வச்சுருப்பேன். ஸோ அதில் வந்து பணியாரம் போடுவேன். பசங்க வந்து அதை விரும்ப மாட்டாங்க. அதனால சாதாரண இட்லி மாவுலேயே வந்து அவங்களுக்கு பணியாரம் போட்டு கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஸோ வந்து தீபாவளி அன்னைக்கு காலையில் இப்படி தான். நான் சின்ன வயசாக இருக்கப்ப பணியாரம் தான் வந்து செய்வாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நானும் செஞ்சிட்டேன். மகியோட லஞ்ச் பாக்ஸில் வந்து 4 பணியாரமும் 2 வடை மட்டும் வச்சுருக்கேன். அவளுக்கு வந்து பருப்பு வடை தான் பிடிக்கும்.
தமிழ் ஸ்கூலுக்கு கிளம்ப ரெடி ஆகிட்டு இருக்கான். ஸோ அவனோட லஞ்ச் பாக்ஸ்லாம் நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கான். அவனே வந்து பேக் பண்ணி எடுத்துப்பான். ஏன்னா வளர்ந்துட்டான்ல, சின்ன வயசில் நம்ம பேக் பண்ணுவோம், இப்போ வந்து அவனே பேக் பண்ணிப்பான்.
இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் தமிழ்?
Diwali function.
தீபாவளியா? நீ செலிப்ரேட் பண்ணியா? தமிழ் காலைல எழுந்திரிச்சிட்டு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸு போட்டிருக்கான் இன்னைக்கு தீபாவளிக்கு.
Huh? Huh?
ஆமாம். அப்புறம் இன்னைக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு ஸ்கூலுக்கு தான் அனுப்புகிறோம். மைக்கு தான் கொய்யாப்பழம் வைக்கிறேன்.
எதுக்கு இவ்வளோ டிஷ்ஷு வீணாக்கிட்டு இருக்க?
இவனுக்கு என்ன வைக்கிறேன்னு தெரியலையே.
ஓ
Happy Diwali Mahi.
Happy Diwali.
School போறியா?
Yeah.
இன்னைக்கு லீவ் போடலாம், ஆனால் நாங்கள் வந்து வீட்டில் இருக்க வைக்கலை.
No.
No Tamil. No, it's not
சில்லுன்னு இருக்கு தண்ணி காத்து.
சரி, தண்ணி குடிச்சிக்கோ. உன் லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி, போதும் தானே?
Yeah.
சரி, இன்னைக்கு வந்து தீபாவளி லஞ்ச் பாக்ஸ் மைக்கு. தீபாவளினால் சாமி கும்பிட்டு ஸ்கூலுக்கு போக சொன்னேன். மஹி என்னதானா எப்போவுமே விளக்கு ஏற்றுறதுக்குலாம் வரமாட்டான். இன்றைக்கி வந்து நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைட்டரை வச்சு விளக்கேற்றிட்டு இருக்கா. சாமி கும்பிட்டு போங்க இன்னைக்கு தீபாவளிக்கு. குளிச்சிட்டீங்க, புது ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, ஸ்கூல் போகிறீங்க.
ஆனால் பழுதே இல்லை.
ம்
இதுமா
ஊதுபத்தி கொளுத்து.
Yeah. Yeah.
எங்க?
தமிழ் போய் சாமி கும்பிடுங்க போங்க.
ஆ ஓகே.
தமிழ் நல்லா சாமி கும்பிட்றாங்க.
ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு கொளுத்து. தமிழ் குட் பாய். தமிழ் ஏன் ஊதுன?
இது இன்னும் ஆகல. இது லைட்
பத்து என்ன பொண்ணு? ஆ ஊராக இருந்தால் ஊதுபத்தி கொளுத்தி வெடி வெடிச்சிருக்கலாம்.
சாயந்தரம் தான் வெடி வைக்க போகிறோமே.
அங்கே இல்லை, இல்லை
வெடி வாங்க போகிறீங்களா?
வெடியா
நான் வைக்கிறேன்.
ம்
அங்கே வச்சிருக்கேன்.
ம்
கம்பி மத்தாப்பு மட்டும் வாங்கலாம். இங்கே வெடிக்கக்கூடாதுமா, பேன் பண்ணியிருக்காங்க.
ம் சாமி கும்பிடுங்க. தமிழ் போங்க, போய் சாமி கும்பிட்டு வாங்க.
இங்கே வெடி.
ம் போங்க.
ஆ கும்பிடு கும்பிடு கும்பிடு.
தீபாவளி. ம்
என்ன தமிழ் வேண்ட
அதை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. ம்
மகி?
யா.
என்ன
ம் தமிழ் போட்டு வச்சுக்கலாமா? ஓகே. ம் இப்போ இந்த பொட்டு வை கொஞ்சம். நம்ம கரெக்டாக வைக்க. ம் ம்
எந்த பட்டு?
அம்மா பொட்டு வைப்பேன்ல நெத்தியில், அந்த பொட்டு போய் எடுத்துக்கப்போம்.
நான் லஞ்ச் பேக் பண்ணிட்டு இருக்கேன்.
சீக்கிரம் சீக்கிரம் லஞ்சு பேக் பண்ணுங்க. இன்றைக்கி காரில் தான் கொண்டு போய் விட போகிறாங்க. மணி 9 மணி ஆக போகுது. ம்
I don't mind.
Tamil லஞ்சும் அவனே பேக் பண்ணிட்டான்.
Amma, Appa, I had to pack away my shoes.
இந்த தீபாவளிக்கு நான் என்னென்ன ஸ்நாக்ஸ் செஞ்சேன் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ரிப்பன் பக்கோடா. எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருக்கு. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாகவே இருக்குது. இது வந்து தட்டை செஞ்சேன். ஸோ அதை வந்து வைக்க இடம் இல்லாதனால ஜிப்லாக்கில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கார முறுக்கு, இந்த தேன்குழல் முறுக்கு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி சைஸில் வந்து கார முறுக்கு பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், அதிரசம் போன தடவும் ட்ரை பண்ணேன், நல்லா வந்தது. இந்த தடவும் அரிசி மாவு வச்சு தான் ட்ரை பண்ணேன், சூப்பராக வந்திருக்கு. ஸோ அதையும் வந்து ஜிப்லாக்கில் தான் போட்டு வச்சுருக்கேன், இடம் இல்லை அப்படிங்கிறனால. ஸோ இதில் பாருங்கள், அச்சு முறுக்கு இருக்குது. பாதி வந்து பசங்க காலி பண்ணிட்டாங்க. பசங்களுக்காண்டி தான் நம்ம செய்கிறோம். ஸோ அதனால் அச்சு முறுக்கு வந்து இருக்குது. கொஞ்சம் வந்து பேக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மட்டும் கொடுக்கணும். ஸோ இதில் வந்து அச்சு முறுக்குமா. இதில் பாருங்கள், இது வந்து மணப்பாறை முறுக்கு. அதுவும் வந்து செஞ்சேன். இதெல்லாம் பசங்க சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கிறது தான். ஏன்னா இதெல்லாம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே செஞ்சுட்டேன்னா, ஸோ நம்ம வீட்டில் வந்து ஸ்நாக்ஸு செஞ்சனாலே பசங்க எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த முறுக்கு வந்து இதில் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் பாருங்கள், பாதுஷா நல்லா வந்திருக்கு. கலர் மட்டும் ஏன்னா நான் ப்ரௌன் சுகரில் வந்து செஞ்சேன். பசங்களே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ப்ரௌன் சுகரில் செஞ்சதுனால இந்த கலரில் இருக்குது. இதில் வந்து பாதுஷா. அப்புறம் பாருங்கள், இது வந்து லட்டு. இதுவும் வந்து ப்ரௌன் சுகரில் செஞ்சதுனால இந்த கலரில் இருக்குது. ஸோ மொத்தம் ஒரு 9 இது செஞ்சேன். மோட்டிச்சூர் லட்டு செஞ்சேன், ஆனால் அது சரியாக வரலை, அதனால் அதை விட்டாச்சு. மொத்தம் அது இல்லாமல் 8 ஸ்நாக்ஸ் வந்து இருக்குது. மகி வந்து ஸ்கூலுக்குலாம் போயிட்டு வந்துட்டு நானும் மகியும் மேட்சிங்காக ஒரு ட்ரெஸ் வாங்கியிருந்தோம், சுடிதாரு. ஸோ அதை தான் வந்து போட்டிருக்கோம் தீபாவளிக்கு. மகிக்கு வந்து ப்ளூ கலரு, எனக்கு வந்து அந்த பீச் கலர் மாதிரி. தமிழுக்கு வந்து நாங்கள் எந்த ட்ரெஸ்ஸுமே இந்தியாவிலேருந்து வாங்கலை. ஏன்னா அவனுக்கு என்ன வாங்குறதுனே தெரியாது. இங்கேயே அவனுக்கு நிறைய ட்ரெஸ் வந்து கிடைக்கும், அதனால தான். ஸோ தமிழும் மகியும் மேட்சிங்காக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ் நல்லா இருக்கா? இது யாரை கொண்டு வந்தா தெரியுமா அந்த ஸ்வீட்டு?
Mohita.
என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. எல்லாம் காலி பண்ணிட்டோம். இன்னும் லட்டு இருக்குது. இந்த ஐட்டம் எல்லாம் காலி ஆயிடுச்சு. எல்லாமே சூப்பராக இருந்தது. ஸோ நான் செஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்தது போக மிச்சம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்காண்டி.
எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீட்டுக்கு வராங்க. ஒரு பாட்லாக் மாதிரி. தீபாவளினா நாங்களே செலிப்ரேட் பண்ணால் அது செலப்ரேஷன் மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, சரி எங்கள் வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
கொஞ்சம் நான் வந்து பிரியாணி செஞ்சுருக்கேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் ஆளுக்கு ஒரு டிஷ் செஞ்சு கொண்டு வந்துட்டு எங்கள் வீட்டில் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி பிளானு. ஸோ அதுக்காண்டி ஈவினிங் போல் சாமி கும்பிட்டு சிம்பிளாக ஏதாவது டெக்கரேட் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வந்து ஒரு கோலம் போட்டேன். எனக்கு கோலம் போடலாம் வரவே வராது. யூடியூப்பை பார்த்துட்டு விளக்கு மாதிரி வச்சுட்டு போட்டு ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு எழுதியாச்சு. இதில் விளக்கு மட்டும் வைக்கணும். ஆனால் வெளிச்சம் வந்து பயங்கரமாக இருக்குது. இது பாருங்கள், சன் எவ்வளோ தூரம் தெரியுதுன்ட்டுன்னு. வின்சரில் வந்து இந்த வருஷம் மைல்டாக தான் இருக்குது வெதரு. அந்த அளவுக்கு குளிரவெல்லாம் இல்லை.
தீபாவளிக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்காக போன வருஷம் வாங்கினோம் இந்த விளக்கு. யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே இருந்துச்சு. சரி இந்த வருஷம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வாசலில் கோலம் போட்டு பார்த்தீங்களா, ஸோ அதில் வைக்கலான்ட்டு இருக்கேன். ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காற்றடிக்குது. எந்த அளவுக்கு இது செட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல.
யூடியூப் கீழே வந்து எல்லாம் உடஞ்சிடும். களிமண் தான் அது.
அப்படியா?
ஆமா,
Tamil, move.
Tamil இங்கே வா. தமிழ் ஹெல்ப் பண்ணுறான் எனக்கு. இது என்ன மண்ணு தானா போல இருக்கே.
களிமண் தான் அது.
ஆனால் அழகா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சும்மா அப்படியே இதுதான் இருக்கு.
Ooh, smells good.
Smells good.
ஏ அது இதுடா விளக்கு தமிழ.
There's two of them. There's two of them.
மொத்தம் எத்தனை? 4 விளக்கு இருக்கு போல இருக்கு.
I didn't know there were two of them.
ம் நீ செய்றியா தமிழ?
Give me.
மகி செய்றியா?
நான் செய்றேன்.
அந்த மகி வைக்கிறான். ஓகே, ஆஃப் பண்ணிடு. எந்த சைடு வைக்கிற? நான் எத்தனை இதில் வைக்க? நடுவுன்னு ஒன்று வை.
அதான் நடுவுல நினைக்கிறேன்.
நடுவுன்னு அந்த இதில் ஒன்று வை. ஆ ஓகே, இன்னும் மொத்தம் 4 இருந்துச்சே.
Tamil, get me those. நாலு தான் இருக்கு.
ஓகே, சூப்பராக இருக்குது வை.
1, 2, 3, 4.
இல்லை பாப்பா, அந்த அந்த இது அங்கே வச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இதில் ஒன்று அதை வை. இந்த இந்த நடுவுன்னு வச்சிருக்கீல, இது ரெண்டையும் எடுத்து அந்த ஓரத்தில் வை. ஆஹா, நடுவுன்னு வச்சுக்கோ.
ஓ, இங்கேயா?
ஆ, அங்கே ஒன்று வை, இந்த இடத்துல ஒன்று வச்சிரு. ஆ,
How do you make this? Tamil, அந்த இதை எடுத்து கொடுங்க.
அது போய் விளக்கு போடு, விளக்கு வை அதில்.
Give me.
சரி சரி, விளக்கு தான் வச்சிருக்கியா? திரி போடு.
What I have to do?
Ah,
Okay, இப்ப ஒரு இதுல எவ்வளவு எண்ணெய் ஊத்தணும்?
ஃபுல்லாக எண்ணெய் ஊற்று அதில்.
Lavender.
ம்,
அம்மா, இந்த ஷால் வந்துட்டு இருக்கு.
கொடுங்க கொடுங்க. ம், ஃபுல்லாக எண்ணெய் ஊற்று அதில்.
Lavender is growing.
அந்த திரி நனையிற அளவுக்கு எண்ணெய் ஊற்று பாப்பா.
Amma, lavender growing.
ரொம்ப ஊற்றியாத.
ஊத்திட்டேனே.
சரி பரவாயில்ல விடு. இந்த சைடு இதில் ஊற்று, அது இதாயிடும். ஆ, ஓரளவுக்கு அந்த
Enough, enough.
Mahi நிறைய ஊத்தாதயா, அங்கே எல்லாம் வெளியில வந்துச்சு பாரு.
அது தெரியாம ஊத்தினேனே.
கொஞ்சோண்டு ஊத்து,
Enough.
இன்னும் கொஞ்சம். சரி போதும் போதும். அந்த இது வர்ற வரைக்கும் ஊத்துனா போதும்.
அது உள்ள போகுது.
ம்,
What's It's fine.
கொஞ்சமாக ஊற்று, நிறைய ஊற்றிட்டேன். ஆ போதும் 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 விடு.
It's fine.
ம் மெதுவாக பிடிக்கவே பிடிக்குதா இல்லையா? ஜில்லுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன்.
என் கை வந்து எண்ணெயா இருக்கு.
அமுத்து அமுத்தி, ஏன் அவ்வளோதான். காற்றுக்கு பார்த்தீங்கன்னா விளக்கு வந்து அணைஞ்சிட்டே இருக்குது. சும்மா கொஞ்ச நேரம் இருக்கட்டும் சொல்லி பொருத்தி வச்சுருக்கோம். எண்ணெய் எல்லாம் கொட்டிடுச்சு எல்லாமே. வா, இதே போட்டுமா?
அவ்வளோ பெருசானா?
ஆ ஏன் சின்னது?
சின்னது சரி போடு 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 போடு.
Do you like it? Yeah. Woman, woman.
ரொம்ப நேரமாக உள்ளே இருந்திருக்குல்ல.
ரொம்ப நேரம் நான் 15 நிமிஷம் போட்டேன்.
அதுக்கப்புறமா
ஆமாம் ஆமாம், 15 நிமிஷம் போட்டேன் நான்.
ம்
I like Aiko.
போதுமா?
Later, Aiko.
போதும் போதும்.
ஃபைனல் டச் கொடுக்குறியா
ஃபைனல் டச் என்னத்தை கொடுக்குறது? பிரியாணி தான்.
பேசுறதுக்கு?
டேஸ்ட் எப்படி இருக்கோ தெரியல. நீங்கள் சாப்பிட்டு தான் சொல்லணும்.
ஆமாம்.
நல்லா சிக்கன். ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கொஞ்ச நேரத்தில் எல்லோரும் வந்துட்டாங்க. ஸோ பசங்களுக்கு வந்து ஒரே குஷி தான். மகிக்கு வந்து அவள் வயசு பாப்பா வந்து ஃப்ரெண்ட் இருக்கா. ஸோ அது கூட ஜாலியாக விளையாண்டுருக்கா.
என்ன பிரின்சஸ் தீபாவளி கொண்டாடுறியா நீயே? ட்ரெஸ் அழகா இருக்கே. தீபாவளியா? ம், யார் இது? அப்ப அங்க ஒரு அக்கா இருக்காங்க பாருங்க, அந்த அக்கா கூட போய் விளையாடுங்க.
ஒரு ஃப்ரெண்டு சிக்கன் கிரேவி கொண்டு வந்திருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து சிக்கன் 65 எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்து பிளேட்டெல்லாம் வந்து வாங்கி வச்சுட்டோம். தீபாவளிக்குனே தனியாக ஸ்பெஷலாக வாங்கியிருக்கோம். அப்புறம் என்னோடய பிரியாணி ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் கார்த்தி வந்து கொத்து ரொட்டி வந்து போட்டுட்ருக்காங்க. அவங்க அந்த கொத்து ரொட்டியும் கொண்டு வந்திருந்தாங்களா. ஸோ எக்கு அப்புறம் அந்த கிரேவியெல்லாம் வச்சு சூப்பராக நம்மளோட அந்த ஒரு கல் வச்சுருக்கோம். ஸோ அந்த கல்லுலேயே கொத்து ரொட்டி போட்டு சாப்பிட போகிறோம். வெளியில் பார்த்தீங்கன்னா நான் வச்ச விளக்கு இன்னும் எரிஞ்சிட்டு இருக்குது. 2 விளக்கு வந்து ஃபுல்லாக இதாகிடுச்சு காற்றுக்கு. மித்த 2 இது பார்த்தீங்கன்னா சூப்பராக எரிஞ்சிட்டு இருக்குது. பசங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ மகி பாருங்கள், நான் செஞ்ச பாதுஷாவே சாப்பிட்டுட்டு இருக்கா. ஃபுட் எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. ஸோ இனிமேல் வந்து நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். ஸோ சிக்கன் 65 பாருங்கள், செம்மையாக இருக்குது. மகி பாருங்க, அது எனக்கு தெரியாமல் 1 2 எடுத்து வாயில போட்டுட்டு இருக்கு. நான் திட்டுவேன்னு சொல்லிட்டுன்னு. அதுக்கப்புறம் பசங்கள்லாம் எல்லாத்தையும் வச்சு பேசிகிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழுக்கு பசிச்சிருக்கும் போல இருக்குது. ஸோ அவனே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ நானும் வந்து பேசிகிட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து கம்பி மத்தாப்பு வந்து வாங்கியிருந்தோமா, அதை பசங்க கூட வச்சு விளையாட போகிறோம்.
காருக்கு பக்கத்துல நிக்காதீங்க, இந்த சைடு போ. முரளி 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 முரளி, இங்கே போ, இந்த சைடு வா.
I don't want
தரேன் தரேன், உனக்கு தரேன், இரு.
Okay. Here, take it.
என்ன சின்ன மத்தாப்பு வாங்கினீங்களா பெருசா?
அது சரி,
ரெண்டும்.
ஓகே ஓகே, சரி வைங்க வைங்க வைங்க, போய் வைங்க.
ரெண்டும் தான் வாங்கு. இந்த இந்த இந்த
என்ன யாராவது
There's nothing
நான்
சரி
in here.
எடுக்கவா?
இங்க பாரு.
அண்ணா அதுல வை, அண்ணா அதுல புடி. Are you kidding me?
Deepavali நம்ம ஊர்ல எல்லாம் அவ்வளோ பெரிய பட்டாசு வச்சுட்டு இது என்னமோ கம்மி மத்தாப்பு என்னமோ கடமைக்கு எடுக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
ஆமா ஆமா, கடமைக்கு எடுக்கிறாங்க. இந்த ஏய், தமிழ் டேய்.
Happy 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 Deepavali.
ஆ.
Just step it. Just step it.
No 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 no,
Tamil, you're gonna
ஒரு கம்மி மத்தாப்பு தெரியுதா போட்டோக்கு?
தெரியுது தெரியுது தெரியுது, எடுத்துட்டேன் நிறையா.
ஓ, போட்டோ எடுத்துட்டீங்களா? அப்போ வீடியோ எடுத்துருங்க.
ஆ. முன்னாடி வைப்போம், வரியா?
ஹாப்பி தீபாவளி சொல்லு தமிழ், ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க
வரியா அந்த வீட்டுக்கு?
தமிழ் குட்டி.
இந்த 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 உனக்கு தான், உனக்கு தான்.
Mama, here is
பார்த்து பார்த்து. ம்
இந்தாங்க சிந்து, கொடுங்க, இந்தாங்க.
ம்
மொய்தா இங்க நீனும் இப்படியே வச்சு.
போட்டோவா?
இல்ல வீடியோ.
ஓகே,
காரு பார்த்து
கார்ல படக்கூடாது.
அத்தை அவங்ககிட்ட கொடு.
இதாங்க வச்சிருக்கேன்.
இந்த
போட்டோ எடுத்துறீங்களா?
அவ்வளோதான்
Thank you. இந்த பாப்பா.
ஓய் தமிழ்.
ட்ரெஸ்ல பற்ற போகுதா? டேய்
அவ்வளோதான், போய் போடுங்க. முரளி முடிச்சிட்டியா? கை சுடு போகுதுடா.
பாய் பாய்.
எல்லாம் போய் வாங்க, உள்ள வாங்க, போதும். அவ்வளோதான். தீபாவளி சிறப்பாக தரமாக முடிஞ்சுச்சா?
Happy Diwali. Finish Deepavali.
இந்த இயர் தீபாவளி எங்களுக்கு இப்படி தான் வந்து போனது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.